தாத்தா செல்வங்களே, காலை வணக்கம். ஃப்ரம் தாய்நாட்டிலிருந்து உங்களுக்கு வணக்கம் பண்ணுகிறேன். பாருங்கள், தலையில் தொப்பி இல்லை என்றால் தாத்தா இப்படித்தான் இருப்பார். ஆனால் தலையில் தொப்பியை போட்டால் ஒரு பெரிய மேல்நாட்டுக்காரர் மாதிரி தோற்றம் அளித்தான் அல்லவா? மேல்நாட்டுக்காரர்கள் கூட தொப்பியை கழட்டி விட்டால் இப்படித்தான் காணப்படுவார்கள். ஓகே. ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதினாலே விளையும் தீமையே. ஒருவருக்கு ஒருவர் அன்பு செய்யுங்கள். இது ஆண்டவன் அறிவுரை. ஒருவருக்கு ஒருவர் அன்பு செய்யுங்கள். தன்னை நேசிப்பதைப் போல் மற்றவர்களையும் நேசியுங்கள். அதிக தூரத்தில் இருப்பவர்கள் கூட வேண்டாம், பக்கத்து வீட்டில் இருப்பவர்களை அன்பு செய்யுங்கள். ஒருவர் முகத்தை ஒருவர் நேருக்கு நேராக பாருங்கள். புன்முறுவல் செய்யுங்கள். நீங்கள் புன்முறுவல் செய்தால் சுவற்றில் அடித்த பந்தை போல் அங்கிருந்த புன்முறுவல் நமக்கு கிடைக்கும். இல்லையே, அந்த பழக்கத்தை காணுமே, கவலையாக இருக்கிறது, மிகவும் கவலையாக இருக்கிறது. பக்கத்து வீட்டாரை பார்த்தேன், அப்படியே நழுவி போய்விட்டார்கள். அப்படி பார்த்தும் பார்க்காத மாதிரி வீட்டுக்குள்ளே நுழைந்து விட்டார்கள். இந்த பக்கத்து வீட்டை பார்த்தேன், அவர்களும் அதே நிலைத்தான். பக்கத்து நான் ஊரை பார்த்தேன், அவர்களுக்கும் நமக்கும் சந்தோஷம் இல்லை. மொழி பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனை, சிறு சிறு பிரச்சனைகள், சிறு சிறு பிரச்சனைகளை பெரிதாக வைத்துக்கொண்டு ஒருவரை ஒருவர் பார்ப்பதில்லை.
ஹலோ. ஒருவரை ஒருவர் பார்ப்பதில்லை, ஒதுங்கி போய்விடுகிறார்கள். அதே போலத்தான் பக்கத்து நாட்டாரை பார்த்தாலும், இந்த பக்கம் பாகிஸ்தான், அவனுக்கு இன்னாண்ட நாம் இந்துஸ்தான், எந்த ஸ்தானும் ஒருவரை ஒருவர் மதிப்பதில்லை. நாமும் பக்கத்து நாட்டான் கொடியவன் என்று நினைக்கிறோம். அந்த பக்கத்து நாட்டானும் நம்மை பார்த்து இவன் கொடியவன், இவனிடம் பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறான். மனதிலே சந்தோஷமில்லை, நாட்டுக்குள்ளே அமைதி இல்லை, பக்கத்து வீட்டார் இருக்கும் நமக்கும் அமைதி இல்லை. சண்டை போட்டுக்கொண்டு இல்லாத இருந்தாலும் ஒருவரை ஒருவர் சந்தோஷமாக பார்ப்பதில்லை, மனம் திறந்து பேசுவதில்லை. மிகவும் கவலையாக இருக்கிறது. இந்த நிலை எப்போது மாறும்? இறைவனிடம் மன்றாடுவோம். இறைவா, எங்களுக்கு மன அமைதியை கொடுங்கள். பக்கத்து நாட்டாரை, பக்கத்து ஸ்டேட்டுக்காரரை, பக்கத்து வீட்டுக்காரரை, ஏன் வழியில் ஒருவர் நம்மை கடந்து செல்லும்போது அவரை பார்க்க வேண்டும். நாம் முகத்தோடு பார்க்க வேண்டும். ஒரு புன்முறுவல் செய்ய வேண்டும். நாம் புன்முறுவல் செய்தால் கண்டிப்பாக அவனும் அதுக்கு பதில் புன்முறுவல் பண்ணி கொண்டு போவான். மனதிற்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அமைதி கிடைக்கும். முடிந்த அளவுக்கு நாமே வாலண்டியராக, நாமே நமது என்ன சொல்கிறது, நமது கௌரவத்தை சிறிதளவு குறைத்து கொண்டு அவரிடம் பழக முயற்சிப்போம்.
அன்று நமது மூதாதை பாட்டி ஔவையார் அவர்கள் கூறினார்கள், மதியார் வீட்டை மிதிக்காதே, உனக்கு மரியாதை கொடுப்பவர்கள் வீட்டை நாடாதே, அண்டி போகாதே என்று ஔவையார் சொன்னார். அது முற்றிலும் உண்மைதான். ஆனால் நாமே தலைவணங்கி அவர்களோடு உறவு கொள்ள முயற்சித்தால் ஒருவேளை நமக்கும் அவர்களுக்கும், நமக்கும் மாற்றானுக்கும் ஒருவேளை அமைதி, சந்தோஷம் கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன். <laughs> என்ன தாத்தா, நீங்களும் ஔவையார் மாதிரி பேசுகிறீங்க? ஆம் சொல்கிறாங்களே, நானும் ஔவையாரை போலத்தான் நான் நினைக்கிறேன். ஔவையார் என் வயது அளவில் இருந்தார்களோ என்னவோ தெரியவில்லை. நானும் வயதானதுனாலே இப்படி யோசிக்கிறேன். தலை வணங்கி அவர்களோட பக்கத்து வீட்டுக்காரரோடோ, பக்கத்து ஸ்டேட்டு மாநிலத்தாரோடோ, பக்கத்து நாட்டாரோடோ நாமே தலைவணங்கி போய் அன்பை வளர்க்கலாமா என்று நான் யோசிக்கிறேன். சரி செல்வங்களே, நான் யோசித்து கொண்டே இருந்தால், உங்களோட பேசிக்கொண்டே இருந்தால் உங்கள் வேலை பாதிக்கப்படும். அதை நினைத்து நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.